Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இப்ப நாம ukkadam அடுத்த பொள்ளாச்சி சாலை குறிச்சி குளத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய pothanur சாலை சந்திப்புல இருந்து தான் பேசிக்கிட்டு இருக்கோம். சுமார் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பாதாள சாக்கடை பணிக்காக இங்க சாலை தோண்டப்பட்டு குழாய்கள் பதிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இங்கிருந்து pothanur ரயில்வே ஸ்டேஷன் போறது வரைக்கும் சாலை நல்ல முறையில சீரமைச்சிருக்கிறாங்க. அதே இந்த சிக்னலுக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த ரோட்டை மட்டும் அப்படியே கிடப்புல போட்டுட்டு போயிட்டாங்க. இதனால என்ன பெரிய பிரச்சனை இருக்க போகுதுன்னு நீங்க நினைக்கலாம். இந்த இடத்துலதான் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இருக்கு. என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் போத்தனூருங்கிறது இந்த சிக்னல்ல இருந்தே கணக்கிட்டாங்க. ஆனா எப்ப இந்த பால வேலை முடிஞ்சதோ அதுல இருந்தே இந்த சிக்னல் ஃபுல்லாமே பொள்ளாச்சி சாலையில சேருது. சோ இதுக்கு தனி அதிகாரி, இதுக்கு தனி அதிகாரியும். சோ என்ன பண்ணிட்டாங்க, இந்த பார்டர் வரைக்கும் ரோடு போட்டுட்டு இந்த ஒரு பிட்டுக்கு ரோடு போடாம விட்டுட்டாங்க. இந்த அதிகாரிகளுடைய இந்த ஒரு சின்ன ஒரு மெத்தன போக்கால தினமும் எவ்வளவு விபத்துகள் நடக்குது, வாகன ஓட்டிகள் எவ்வளவு சிரமத்துக்குள்ளாகி இந்த சாலையை கடந்து செல்றாங்க அப்படிங்கிறத இந்த பதிவிலே பார்க்கலாம். வாங்க போலாம்.
டெய்லியும் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு பாதிப்புனால ஒவ்வொரு ஆளும் விழுந்துட்டு வராங்க. இரண்டு நாளைக்கு முன்னாடி கேரளாவிலேருந்து கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு வந்த நபர்கள் ரெண்டு பேர் உளுந்து ஹெல்மெட் அணிஞ்சனால அவங்க உயிர் தப்புனாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க வந்து அவங்களுடைய நிலைமை என்னன்னு தெரியாது. நாங்கள் எவ்வளவு முறை இங்கே மழை மழை வரும்போதெல்லாம் சொல்கிறோம், இங்கெல்லாம் ரோடு சீர் செய்யணும், ரெடி பண்ணி கொடுங்க, ஒவ்வொருத்தர் உழுகுறாங்கன்னா. ஆனால் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல இருக்கிறது இல்லை. தற்காலிகமாக வர்றாங்க, மெட்டல் கொட்டுறாங்க, அதோட முடிச்சிடுறாங்க. நிரந்தரமாக ஒரு தீர்வு வேணும்னா இங்கே ஒரு தார் சாலை அமைத்தால் மட்டும்தான் பொதுமக்களுக்கு எந்த இடையூறு இல்லாமல் இருக்கும். கோவையில் முக்கிய ரயில் நிலையமான pothanur ரயில் நிலையம் இந்த சாலையை கடந்து தான் செல்லணும். நூற்றுக்கணக்கான வர்த்தக நிறுவனங்கள் இயங்குது. நாலு ஐந்து ஸ்கூல்கள் இருக்கு. பதினஞ்சுக்கும் மேற்பட்ட திருமண மண்டபங்கள் இந்த இந்த சாலையை கடந்து தான் செல்ல வேண்டும். எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை.
இந்த ரோடை கிராஸ் பண்றதுக்கு வந்து ரொம்ப சிரமமா இருக்கு. இப்போ லேடிஸ் எல்லாம் கூட்டிட்டு வரணும் அப்படின்னாலே இந்த இந்த ரோட்ல கிராஸ் ஆகுறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்போ ஸ்கூல் குழந்தைங்க, ஸ்கூல் முடிச்சு போறவங்க எல்லாம் வந்து ரொம்ப இதா இருக்கு.
இது ரெண்டு வருஷமாவே இப்படிதான் இருக்கு. மழை பெஞ்சதுன்னா இன்னும் எங்க குழி இருக்கு என்ன ஏதுன்னே தெரியாது. வண்டி வந்துச்சுன்னா மழை காலத்துல வந்து ரொம்ப விபத்து அதிகமா நடக்குது.
வெள்ளலூர் குப்பக்கிடங்கு போறதுக்கான அதிகமான வாகனங்கள் நிமிடத்துக்கு நிமிடம் நூற்றுக்கு மேற்பட்ட வாகனங்கள் போகக்கூடிய ஒரு சாலையாக இது அமைந்துள்ளது. காலை நேரத்தில் கல்லூரிக்கு டூ வீலர்லையும் ஆட்டோக்களிலும் குழந்தைகளை ஏற்றியும் ஸ்கூலுக்கும் போகக்கூடிய போது ரொம்ப நெரிசலாகுது. இந்த இடம் ஒரு விபத்து பகுதியாக இது மாறிட்டு இருக்கு.
ஆட்டோ ஓட்டுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. ஆட்டோ எல்லாம் மற்ற எல்லா வாகனமுமே ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. குண்டும் குழியுமா இருக்குது. ஒன்றும் சரியாக பராமரிக்கிறது கிடையாது. ரொம்ப பாதிப்பாக இருக்குது எங்களுக்கு ஓட்டுறதுக்கு. அது பார்த்தீங்கன்னா வரும்படி வர்றதை விட ஆட்டோ பார்த்தீங்கன்னா புது வண்டி தான், அவ்வளோ ஸ்பாயில் ஆகி கிடக்கு. பஞ்சர் ஆச்சுன்னா முந்நூறுரூவா ஆகுது. வாடகை ஐம்பது ரூபா அறுபது ரூபா கிடைக்குது. முந்நூறுரூவா கவர்மெண்ட் சரியான நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. வந்து பார்க்குறாங்க, அப்படி போகிறாங்க, மெத்தனமாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு வேலையும் நடக்குது இல்லை.
அந்த சாலையை பார்த்தீங்கன்னா இது பொள்ளாச்சி சாலை, அது podanur சாலை. உடனடி அங்கே ரவுண்டானா வருது, உடனே நாங்கள் ரெடி பண்ணுவோம்னாங்க. ஆனால் எந்த நடவடிக்கை இல்லை.
பாலத்துல இருந்து இறங்குனா லெஃப்ட் சைடு திரும்பினா podanur இல்லைங்களா sir?
Yes sir, correct sir, correct sir, yes sir.
அந்த சிக்னல்ல இப்போ இப்போ ரோடு போட்டாங்க சார், podanur ரோடு ஃபுல்லாமே சூப்பரா போட்டாங்க.
Ah correct sir, correct sir, correct sir.
but அந்த சிக்னலுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு பிட்டு மட்டும் போடலைங்க சார்.
Ah yes sir, yes sir. Ah sir சொல்லிடுறேன் சார்.
ம்.
அது என்னங்கன்னா சார், அது வந்து சார் நம்ம இந்த பாலம் பண்ணுறோம்ல சார், பாலம் ஆ அந்த ukkadam பாலம் பண்ணுறோம்ல சார், அது வந்து ஜங்ஷன் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண போகிறாங்க சார் அந்த இடத்த.
ஆமாங்க சார். ம். ஓ சரிங்க சார்.
ஓ அந்த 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 பாலம் இற நம்ம பாலம் அங்கே இறங்குறதுனால சார் அந்த அந்த ஜங்ஷன் ஃபுல்லாமே இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி அந்த பாலத்திலே சேர்த்துருக்குறாங்க சார்.
ஓகே ஓகே. ஏன் இப்போ அங்கே இது என்ன அங்கே இருக்கிறவங்க என்ன சொன்னாங்கன்னா சார், இதை இவ்வளோ தூரம் போட்டு அந்த பாதாள சாக்கடை அந்த இது அதெல்லாம் பண்ணிட்டாங்க, இந்த ஒரு பிட்டு போட்டுட்டு இருந்தாங்கன்னா கொஞ்சம்.
சார் சொல்லுங்கள் சார். சார் கண்டிப்பாக எஸ் சார். இல்லை இல்லை சார்.
ம்.
ஆ கரெக்டு சார், பண்ணுறாங்க சார், பண்ண போகிறாங்க. அது என்னென்னா சார், அந்த சர்வே இதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு சார் அதை கையோட பண்ண போகிறாங்க சார். ஆமாங்க சார். சார் நான் அந்த இது மட்டும் அவங்க பண்ணுறாங்க சார். அதாவது நம்ம ஸ்பெஷல் ஸ்பெஷல் ப்ராஜெக்ட் அந்த ukkadam பாலம் பண்ணாங்களா சார், அவங்க பண்ணுறாங்க சார்.
தற்காலிகமாக இந்த சாலையை மட்டும் உடனடியாக சீர் செய்தால் மட்டும்தான் பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாம எந்த ஒரு உயிர் சேதமும் இல்லாம இருக்கும். போர்க்கால அடிப்படையில் இதை உடனடியாக சரி செய்து தர வேண்டும் என தங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.